இப்போ நிறையா வீடியோஸ்லாம் நம்ம வந்து யூடியூப்பில் மற்றும் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கிலலாம் வந்து நிறைய வீடியோஸ் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம், நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். இதில் பொதுமக்கள்கிட்ட இருந்து நிறைய கேள்விகள் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. எப்படின்னா, இப்போ மனைப்பிரிவு ஒப்புதலை பொறுத்தவரையிலும் அவங்களுக்கு இருக்கிற சந்தேகங்கள் வந்து அந்த அணுகுசாலை விவரங்கள் சம்மந்தமான சந்தேகங்கள் தான் அதிகமாக இருக்குது. என்கிட்ட நிலம் இருக்குது, என்கிட்ட பட்டா இருக்குது, என்கிட்ட பத்திரம் இருக்குது. நான் வந்து ஒரு நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் நான் வந்து அணுகி மனைப்பிரிவு ஒப்புதல் நான் பெறணும். இதில் வந்து எனக்கு நிறைய இடர்பாடுகள் இருக்குது, அந்த இடர்பாடுகளை வந்து நான் தீர்க்கணும் அப்படின்னா அவங்க வந்து கேட்குற முதல் கேள்வி வந்து எங்களுக்கு இந்த அணுகு சாலைன்னு சொல்கிறாங்க, அது வந்து எங்களுக்கு வந்து ஓனர் ஆஃப் the property, அதாவது அந்த ரோடுக்கு ஓனர் யார் அப்படிங்கிற கேள்வி தான் நிறைய வந்து எங்களுக்கு அலைய விடுது அப்படின்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரொம்ப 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 சுலபம். எப்படின்னா, உங்களுக்கு வந்து உங்கள் நிலத்தில் முட்டி நிற்கிற அணுகு சாலை வந்து இருபத்தி மூணு அடி அகல சாலை, இது காமன். இதில் நகர் ஊரமைப்பு இயக்கம் நிறைய ரிலாக்ஸேஷன், தமிழ்நாடு அரசு வந்து நிறைய ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. மாநகராட்சி, அடுத்து வந்து முனிசிபாலிட்டி நகராட்சி, அடுத்து வந்து பேரூராட்சி டவுன் பஞ்சாயத்து, அடுத்து ஊராட்சி பஞ்சாயத்து, இப்படி வந்து நிறைய வகைப்படுத்தப்பட்டு அதில் வந்து ஏழு மீட்டர் இருபத்தி மூணு அடி அகல சாலைங்கிறத குறைச்சி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ், அதாவது இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு அடி அகல சாலையாக வந்து குறைக்கப்பட்டுள்ளது. இதில் பெரிய அர்பன் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும்தான் அந்த இருபத்தி மூணு அடி அகல சாலையை வந்து ரிலாக்ஸ் கொடுக்கல. ஏன்னா அவங்க பெரிய அர்பன் மக்கள் தொகையை கணக்கில் வச்சுக்கிட்டு அந்த பாப்புலேஷனுக்கு தகுந்த மாதிரி அங்கே வந்து அந்த அணுகு சாலையில் வந்து எந்த விதமான சுருக்கங்கள் செஞ்சால் வண்டி வர்றது, கனரக வாகனங்கள் வர்றது, இதெல்லாம் வந்து பாதிக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த இருபத்தி மூணு அடி அகல சாலையை வந்து இன்னைக்கு வரையிலும் வந்து அதை வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க, நிலை நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இப்போ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் இருபத்தி மூணு புள்ளி முப்பத்தி ரெண்டு இது வந்து முனிசிபல் கார்பரேஷன் கார்பரேஷனுக்கு அதெல்லாம் வந்து அதை வந்து ரிலாக்ஸேஷன் வந்திருக்கு. நிறைய ஊராட்சிகளுக்கு வந்து இருபத்தி ஒன்று புள்ளி முப்பத்தி ரெண்டு அப்படின்னு ரிலாக்ஸேஷன் தமிழ்நாடு அரசு வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஏழு மீட்ரு இருபத்தி மூணு அடி அகல சாலையை குறைச்சிருக்காங்க. ப்ளஸ் உங்களுக்கு ஊராட்சி பகுதியிலலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தி மூணு அடி அகல சாலைங்கிறத அப்படியே குறைச்சி இருபது அடி அகல சாலை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மனைப்பிரிவு ஒப்புதல் தாராளமாக மாவட்ட அளவில் இயங்கும் நகர் ஊரமைப்பு இயக்க அலுவலகத்தை அணுகி நீங்கள் மனைப்பிரிவு ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு மெயினாக கிரைய பத்திரம் இருக்கணும், பட்டா இருக்கணும், அணுகு சாலை இருக்கணும். இது மூணு இருந்ததுன்னா நீங்கள் பதிவு பெற்ற ஒரு பொறியாளரை அணுகி அந்த மாவட்ட அளவில் வந்து அவங்ககிட்ட உங்களுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுடைய ஆவணங்கள்லாம் சமர்ப்பித்து அவங்கள வரைபடம் தயாரிக்கப்பட்டு நீங்கள் வந்து இணையதளம் மூலயமா பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா தாராளமாக நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் மனைப்பிரிவு ஒப்புதல் பெற்றுக்கொள்ளலாம். Renga Planners private limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.